வணக்கம் மக்களே, 2023 மார்ச் 1ஆம் தேதி வலிமை IAS academy சார்பாக TNPSC group 2 மெயின்ஸுக்கான ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, AD1 ஏவுகணை. அதாவது சார் AD1 air defence missile சொல்லுவாங்க, சரிங்களா? AD1 ஏவுகணை வானில் இடைமறித்து தாக்கும் ஏவுகணை சோதனை வெற்றி. சரிங்களா? இங்க பாருங்க, எதிரி நாட்டு போர் விமானங்கள் ஏவுகணைகளை நடுவானில் இடைமறித்து தகர்ப்பதற்காக AD1 ரக ஏவுகணையை DRDO தயாரித்தது. இதில் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட நவீன கட்டுப்பாட்டு கருவிகள், நேவிகேஷன் கருவிகள் உள்ளன. இந்த ஏவுகணை ஒடிசா கடற்கரைக்கு அப்பால் உள்ள APJ Abdul Kalam தீவில் சோதித்து பார்க்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ஏவுகணை செல்லும் பாதை சென்சார்கள், ரேடார்கள், டெலிமெட்ரி மற்றும் எலக்ட்ரோ ஆப்டிகல் கண்காணிப்பு நிலையங்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டன. சரிங்களா? அடுத்து என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, இலக்கை நோக்கி இந்த ஏவுகணை துல்லியமாக சென்றது. AD1 ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றதுக்காக DRDO விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். இதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவான கரண்ட் அஃபேர்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. 2023-24க்கான TNPSC group 1, group 2, group 4க்கான preliminary offline batch நம்மளுடைய உடுமலை வலிமை IAS அகாடமில மார்ச் 3, 2023ல ஸ்டார்ட் பண்ண போறோம். அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய லட்சிய பணியான அரசு பணியை உங்களுக்கு பெற்றுத் தருவதில் வலிமை IAS academy என்றும் உறுதுணையாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேம். மகிழ்ச்சி.